ஹலோ வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை பக்கத்தில் உள்ள திருச்சிற்றம்பலத்தில் உள்ள யமதர்ம கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்களே இத்தனை தடவை திருச்சிற்றம்பலம் கோயிலுக்கு போயிருக்கோம், பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைமாக நான் யமதர்ம கோயிலுக்கு வந்திருக்கிறது. யமதர்ம கோவில் இங்கே இருக்குதா அப்படிங்கிறது நிறைய மக்களுக்கு தெரியலை. இந்த கோயிலுக்கு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து கடவுளான யமன் தான் இக்கோயிலை முதன்மை தெய்வமாக இருக்கிறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரனார், ராக்காச்சி, முத்துமணி, கருப்புசாமி, கொம்புக்காரன் மற்றும் வடுவாச்சி ஆகிய தெய்வங்களும் இங்கே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பெண்கள் வந்து அந்த குளத்தில் பக்கத்தில் இருக்கிற குளத்தில் யாரும் குளிக்க மாட்டாங்க. சனிக்கிழமை வழிபாடு வந்து இங்கே சிறப்பாக இருக்குது. மாசி மற்றும் ஆடி மாதத்தில் திருவிழா செய்து சிறப்பிப்பாங்க இங்கே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே எதற்காக நிறைய மக்கள் வந்து வழிபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரண பயம் நீங்கிறதுக்கும் திருமண தடை நீங்குவதற்கும் இந்த கோயிலுக்கு அதிகமான மக்கள் வந்து வழிபடுறதா சொல்கிறாங்க. இங்கே யம தர்மத்தை அப்படின்னாவே ஒரு பயம், ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கும். அதால் தமிழகத்தில் யம தர்மருக்குன்னு கோயில் இருக்குது, ரொம்ப அரிது. முதன்மை கோவில் இந்த கோயில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுற்று வட்டார பகுதியில் இதற்கு முன்பு நிறைய பேருக்கு இந்த கோவில் இருக்கிறது தெரியாமல் இருந்துச்சு. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஒருத்தர் மூலியமாக ஒருத்தருக்கு தெரிஞ்சு இப்போ தான் சிறப்பு வழிபாடெல்லாம் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வருவது ரொம்ப ஈஸி. பட்டுக்கோட்டை பக்கத்தில் தான் இருக்குது. மிக பழமையான வரலாறுகளை கொண்ட இந்த கோயிலுக்கு நீங்கள் வாங்க, யமதர்மரின் ஆசி பெற்று செல்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். பல அறியாத கோயிலின் தகவல்களை நாங்கள் உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலோட வரலாறு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்பின் கடவுளான காமதேவனை வந்து சிவனின் கோபத்துக்கு தூண்டிவிட்டதால் அவர் எரித்து கொல்லப்பட்ட இடம் இந்த இடம். இப்போ கோயில் இருக்கிற இடத்துல தான் எரித்து கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஒரு வரலாற்று நிகழ்வையும் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.